ஓம் சாய்ராம் நற்பவி, ஓம் சரவண பவ. நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவு வந்து நேற்றுக்கு நாங்கள் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, அங்கே நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், அதனால் வீடியோக்கு லைக் போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வேல்மாறல் பூஜை 48 நாட்கள் வந்து நிறைவு பெற்றதுக்கப்புறமா நம்மளால் ஆனது ஒரு 10 பேருக்கு வந்து சாப்பாடு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு வந்து முன்னாடியே நம்ம பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நேற்றுக்கு வியாழக்கிழமை அப்படின்றதுனால வீடியோ ஷார்ட்டு அது இதுன்னு போட்டுட்டு 2 மணி ஆயிடுச்சுங்க. 2 மணிக்கு மேலே தான் நான் சமையல் செய்யவே போகிறேன். என் கணவர் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ சமைச்சு கிளம்பிடுவோம், ஏன்னா மழை வரா மாதிரி இருக்குது அப்படின்னாரு. சரின்னு வேக வேகமாக சமைக்க ஆரம்பித்தேன். சாம்பார் பார்த்திங்கன்னா டிஃபன் சாம்பார், கத்திரிக்காய் போட்ட சாம்பார் வச்சுட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டேன். சட்னி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெதுவடை பண்ணியிருந்தேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா சுண்டக்காய் போட்ட சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 இட்லி சாப்பிட்றவங்க 4 இட்லி தாராளமாக சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சுண்டக்காய் சட்னி. கெட்டி சட்னி வேண்டான்னு பிளான் பண்ணிவிட்டு அழகாக ஒரு 10ன்றது 20 பேருக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். வடை செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சா, அதனால் கடகடன்னு வாயில் ஒன்று போட்டுக்கிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நான், என்னோடய கணவர், அதுக்கப்புறம் என்னோடய சின்ன பையன் தான். பைக்கில் பார்த்திங்கன்னா 4 பேர் போக முடியாது, சாப்பாடு கொண்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் பெரியவனை மட்டும் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் மட்டும் கிளம்பிட்டோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் சரியான மழை பெய்யறதுக்கு ரெடியாக நிற்குது. அதுவும் நாங்கள் போகிறது திருப்போரூர். திருப்போரூர் பக்கம்தான் ஃபுல்லாக கருமேகம் அப்படியே சூழ்ந்து இருக்குது. முருகா நான் நல்லபடியாக போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீ மழை பெஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டே போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள், நீ எப்போ உன் வேலையை முடிப்ப, நான் அதுக்காக மழை பெய்ய ரெடியாக இருக்கேன்ற மாதிரி கருமேகம் சூழ்ந்து ரெடியாக இருக்குது. நாங்கள் வந்து கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கே போனதும் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வாட்டர் பாட்டில் வாங்கிட்டோம். வாட்டர் பாட்டில் வாங்கினதும் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்ம சாப்பாடெலாம் கொடுத்து முடிச்சுட்டு பொறுமையாக போய் நம்ம சாமியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் கொடுக்க ஆரம்பிக்கும் போது கோவிலில் நல்லா மணி சத்தம், அப்பா நல்ல சகுனம்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை கொடுக்க ஆரம்பிச்சோம். முன்னாடி வாசலில் இருப்பாங்க, 2 பக்கம் இருக்கும். திருப்போரூர் முருகன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா 2 வாசல் இருக்கும். கிழக்கு பார்த்து ஒன்று இருக்கும், தெற்கு பார்த்தா மாதிரி இன்னும் 2 வாசல் இருக்கும். அதனால் அங்கே கண்டிப்பாக ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம கொண்டு வந்தது ஒரு மூளைக்கு கூட பத்தாதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ நம்மளால் முடிஞ்சுது. இதுவே பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னோடய சின்ன பையனோட பர்த்டே அப்போ வந்திருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா 10 பேருக்கு தான் நான் சாப்பாடு கொண்டு வந்தேன். 11 பார்சல் கொண்டு வந்திருந்தேன். அதுவும் எங்கே போச்சுன்னே தெரியல. இந்த தடவை பார்த்திங்கன்னா 2 வேண்டுதல் இல்லையா, ஒன்று வந்து யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு இன்கமிங் எது வந்தாலுமே அதில் வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கணும் 10 பேருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த ஒரு வேண்டுதல். அதுக்கப்புறம் 48 நாள் விரத முறையை எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக முடிச்சிட்டுமே, அதுவே பெரிய விஷயம் இல்லைங்களா. ஏன்னா எத்தனையோ பேர் எதுனா ஒரு தடை வந்து நின்றுடுது. இத்தனை நாள் இந்த பூஜையை நான் வந்து தடையில்லாமல் பண்ணேன்றதே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்தோடு நான் நல்லபடியாக வந்து முடிச்சிட்டேன். அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக வந்து நம்மளால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கொண்டு போயிருந்தேன். அவங்க எல்லாரும் வாங்கும் போது தான் தெரிஞ்சுது, இன்றைக்கி என்னன்னு தெரியலையா, யாருமே கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்கலையாங்க. ரொம்ப பசியாக இருந்திருக்காங்க. எங்களால் கொண்டு போனது என்னமோ 20 பார்சல்ன்றதுனால எங்கே போச்சுன்னே தெரியல, காலி ஆகிடுச்சு. ஒரு 3 பேருக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் ஆகிடுச்சா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பைசாவை கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து எதுனா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, பிஸ்கெட் எதுனா வேணுமா வாங்கி தரட்டுமா அப்படின்னு கேட்டோம். இல்லைம்மா நீ பைசாவாக கொடுத்துருமா, நாங்கள் நைட்டு வாங்கி சாப்பிட்டுப்போமா அப்படின்னாங்க. சரின்னு அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டோம். இவங்களுக்கு தண்ணி சாப்பாடு வச்சு கொடுத்துட்டேன். ஒரு செகண்டில் கட கட கடன்னு எடுத்து கொடுத்துட்டோம். என் சின்ன பையன் நல்லாவே ஹெல்ப் பண்ணார். அவருக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு. அதனால் பெரியவனை தான் கூப்பிட்டு போக முடியல, சின்னவரையும் கூப்பிட்டு போயிட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு 2 நிமிஷம் தான். ஏன்னா மழை பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ஒரு பொட்டு விழுந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் சாப்பாடு கொடுத்து முடிக்கிறதுக்கும் மழை ஆரம்பிக்கவும் சரியாக இருந்ததுங்க. எனக்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக எனக்கு இருந்தது. உங்களுக்கே தெரியும், நல்லா இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வைங்க, என்னால் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? சாப்பாடு ஒரு பை எதையுமே நம்ம ஹேண்டில் பண்ணவே முடியாது குழந்தைய வச்சுக்கிட்டு. இதெல்லாம் இங்கே தாங்க கடவுள் இருக்கிறத நான் வந்து உணர்ந்தேங்க. எப்போவும் நம்ம கூட தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்கிறோன்னும் போது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சமானது நமக்கு வாழ்த்து சொல்லும். ஒரு பாட்டிமா வந்து அந்த கட்டைப்பை மேலேயே குறியாக இருந்தாங்க. எப்போவுமே அங்கே போனால் கட்டைப்பை இருந்தால் குடுமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்காகவே நான் 2 கட்டைப்பை கொண்டு போயிருப்பேன். அவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு கரெக்டாக பாருங்கள், நாங்கள் உள்ள கோவிலுக்கு உள்ளே என்ட்ரி ஆகுறோம், மழை நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்பா பெரிய வேலை, நம்ம வந்த வேலை பெரிய வேலை வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் சாமி தரிசனம் தானே அழகாக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். எப்போவுமே திருப்போரூர் முருகன் கோவில் அப்படின்னால கண்டிப்பாக கூட்டம் இருக்கும், கூட்டம் இல்லாமல் இருக்காது. குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 100 பேராவது கோயிலுக்குள்ளே இருப்பாங்க. நம்ம எப்படியும் கியூ நின்று சாமியை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அன்னைக்கு நமக்கு என்னன்னே தெரியல, ஒரு சிறப்பான தரிசனம் வந்து முருகர் கொடுக்க காத்திருந்தாருன்னு நினைக்கிறேங்க. அது போல தான் வந்து எல்லாமே அமைஞ்சுது. ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு 2 தீபம் நெய் தீபம் ஏற்றி அவருக்கு வந்து நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போனோம். கொஞ்சம் இங்கே வெளியெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட்டம் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, எப்போவும் நம்ம வந்து கொஞ்சம் கியூ நின்று சாமியை பார்க்குற மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சோம். மழை எல்லாத்தையும் தாண்டி தான் நாங்கள் உள்ளே போனோம். போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஸ்ரீமத் சிதம்பரநாத் சுவாமிகள் வந்து இங்கே முன்னாடியே புகைப்படம் வச்சுருப்பாங்க. அவரை வணங்கிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளேயே போகணும். ஏன்னா இந்த திருப்போரூர் கந்தசாமியை கண்டெடுத்ததே இந்த சிதம்பரநாத் சுவாமிகள் தான். இங்கே மூலவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சுயம்பு மூர்த்தியாக இருப்பாருங்க. ஏன்னா நம்ம முருகன் என்றாலே அழகுன்னு சொல்லுவோம் இல்லையா? இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், முருகனுடைய முக அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதாவது முக அமைப்பே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதை பார்க்குறவங்களுக்கு தான் புரியும்னு நினைக்கிறேன். அதை சொல்ல வரல. ஏன்னா நம்ம முருகனை அவ்வளோ அழகாக பார்த்துட்டு இங்கே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா அவர் சுயம்பு மூர்த்தி, சுயம்பாக உருவான ஒரு முருகப்பெருமான் தாங்க இங்கே திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு இருக்கிற ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயமே இதுதான். ஐயாவை வணங்கிட்டு இங்கேருந்து பட்டையை போட்டுட்டு நாங்கள் உள்ளே போனோம். ஒரு சிஸ்டர் வந்து நான் கோவிலுக்கு போகிறேன்னு சொன்னதுமே லதா சிஸ்டர் ஃபோன் பண்ணி முருகன் கோவிலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் சிதம்பர சுவாமிகளுடைய ஜீவ சமாதி இருக்குது, நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் போய் முருகரை பார்க்கறது ரொம்ப நல்லது சிஸ்டர் அப்படின்னாங்க. ஆனால் எங்களால் தான் போக முடியல, நேரம் வந்து செட் ஆகலை. ஏன்னா மழை வரா மாதிரி இருந்ததுனால சாப்பாடும் கொண்டு வந்தோன்றதுனால நேரம் முருகனை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்துட்டோம். இன்னொரு தடவை கண்டிப்பாக போயிட்டு ஐயாவுடைய ஜீவ சமாதியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முருகனை வந்து பார்ப்போம். இது மட்டும் இல்லைங்க, இங்கே பக்கத்துலேயே மலை மேலே ஒரு சிவன் கோவில் இருக்குது. அவரையுமே அப்பனையுமே போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. நான் எந்த கோயிலுக்கு போனாலும் இவ்வளோ விபூதியெல்லாம் எடுத்ததே இல்லை, ஆனால் நீங்கள் எடுக்க வச்சுட்டீங்க. ஒரு அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னாங்களா, அம்மா எனக்கு பிரசாதம் அனுப்புங்கம்மா, நீங்கள் கொஞ்சம் நல்லா நிறையவே அள்ளி எடுத்து கவரில் போட்டுக்கிட்டே கவர் போகும்போதே கொண்டு போயிருந்தேன், விபூதி எல்லோரும் நீங்கள் கேட்டிங்களே அப்படின்னு சொல்கிறதுக்காக. அப்புறம் உள்ளே போனால் மிகப்பெரிய ஒரு தரிசனம் எங்களுக்காக காத்துட்டு இருந்துச்சு. என்னென்னா யாருமே இல்லை. நாங்கள் மூலவருக்கு முன்னாடி நாங்கள் 3 பேர் தாங்க நிற்கிறோம். ஆரத்தி கொடுத்த சுவாமிகள் கூட போய் ஒரு ஓரமாக உக்காந்துட்டாரு. நாங்கள் 3 பேர் தான் நிற்கிறோம் முருகன் முன்னாடி. எப்படி இருக்கும் பாருங்கள், 10 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே நின்று கண்ணீர் மல்க முருகனுக்கு நன்றி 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 மட்டுமே சொல்லிவிட்டு என்ன எதுவுமே நான் வேண்டலைங்க. என்னங்க வேண்ட தோணும், இப்படி ஒரு தரிசனம் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு என்னங்க கேட்க தோணும்? அவ்வளோ ஒரு தரிசனம். இது வரைக்கும் நாங்கள் திருப்போரூர் முருகன் கோவிலை இப்படி ஒரு தரிசனம் நான் பார்த்ததே கிடையாது. நாங்கள் கல்யாணம் ஆகி முத முதல்ல போன கோவிலுமே திருப்போரூர் முருகன் கோவில் தான். எப்போவுமே கூட்டத்தில் நின்று இதை பார்ப்போம், கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம். ஆனால் இப்படியெல்லாம் பார்த்தது இல்லைங்க. அப்படி ஒரு சிறப்பு தரிசனத்தை 48 நாள் விரதம் இருந்துட்டு வந்த எனக்கு கொடுத்தாரு பாருங்க. இதை விட வேறு என்னங்க வேணும்? கந்த கடவுள் நம்ம சொந்த கடவுள். அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு, அளவில்லாத மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் கோவில் சுற்றி வந்ததும் உற்சவர்கிட்ட வந்து எல்லா பேரெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே 2-3 ஃபோட்டோ, அங்கே தான் ஃபோன் நமக்கு எடுக்கிறதுக்கு அலோடே, 2 ஃபோட்டோ அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு இங்கே கொடிமரத்துக்கிட்ட வந்து பெரிய சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு, ஒரு சிலர் கேட்டிங்க திருப்போரூர் முருகன் கோவில் எங்கெங்க இருக்குது அப்படின்னீங்க. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அப்படின்னு நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாவே வந்துருங்க. வண்டலூர்லேருந்து வரீங்கன்னா வண்டலூர், கேளம்பாக்கம், திருப்போரூர் அப்படி வரலாம். செங்கல்பட்டுலேருந்தும் நீங்கள் திருப்போரூர் வரலாம். மகாபலிபுரம் போகிற ரோட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈசிஆர் வழியில் கூட வரலாம். ஸோ கண்டிப்பாக வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய கந்த கடவுளை, நம்ம சொந்த கடவுளை பார்க்க எல்லாரும் கண்டிப்பாக ஒரு முறை வந்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வெளியே வந்ததுக்கப்புறமா ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. எல்லாருமே என்கிட்ட சொன்னது என்னென்னா, உடம்பு முடியலம்மா அப்படின்னு சொன்னீங்க, நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொன்னீங்களா. சரி, நம்ம எல்லாம் சாய் செயல் குடும்பத்தின் சார்பாக யார் யாருக்கெல்லாம் உடம்பு முடியலன்னு சொன்னீங்களோ அங்கே எல்லார் சார்பாக ஒரு வெல்லம் வாங்கியிருக்கிறேங்க.
இது நம்ம வீட்டில் வச்சு தான் வழிபாடு செய்து கொண்டு வந்து போடணும். ஆனால் எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் உங்கள் ஞாபகம் வந்துச்சு இந்த மாதிரி அப்படின்னு. உங்கள் எல்லா சார்பாக தான் நான் வெல்லம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் எல்லாரும் முருகரை மனசார வேண்டிக்கோங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் எங்கேயோ நான் இருந்து செய்தாலும் உங்களுடைய வலிகள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகணும்னு மனசார நானும் வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். முருகனுக்கும் நன்றி சொல்லிவிட்டு வெல்லம் வந்து நான் தண்ணியில் போட்டுட்டு பொறி வாங்கிட்டு போயிருந்தேன். மீனுக்கு வந்து போட்டு சரியான மீன் இருக்கும் இங்கே. ஏன்னா இதுவுமே ஒரு வகையான ஒரு அன்னதானம் தான். பசியோடு இருக்கிற மீனுக்கு வந்து நம்ம பொறி வாங்கி கண்டிப்பாக போடணும். அப்போ தான் தெரியுது, பொறி பாக்கெட்டில் பார்த்திங்கன்னா 2 முருகர் இருக்கார். எனக்கு வந்து ஒரு சிம்மில் அப்போ ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா நம்ம 2 வேண்டுதலுக்காக தானே போனோம். ஸோ அந்த 2 வேண்டுதலை நம்ம நிறைவேற்றிட்டோன்றதுனால 2 முருகர் வந்து நமக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், சரியான மழை மழை பெஞ்சு அப்போ தான் ஃபுல்லாக விட்டு இருக்குது. நாங்கள் கிளம்பி வரோம். வீட்டுக்கு வந்ததும் பார்த்தா நல்லபடியாகவே தேங்காய் உடஞ்சிருந்தது. ரொம்ப சந்தோஷம். பிரசாதமாக பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த கவரில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து விபூதி பாக்கெட் வந்து வைப்பாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எப்போவுமே நம்ம சாமிக்கிட்ட மூலவர்கிட்ட கொஞ்சம் விபூதி கொடுப்பாங்களா, அதை மட்டும் தானேங்க நம்ம கொஞ்சமாக பேப்பரில் மடித்து கொண்டு வருவோம். நான் என்னென்னலாம் வேலை பார்த்தேன் தெரியுமா? எல்லாரும் வந்து சைடில் தூண்லெல்லாம் ஒரு ஒரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா கையில் கொண்டு வர விபூதியை கொட்டிட்டு போயிடுவாங்க, பார்த்துருப்பீங்கள்ல. அந்த விபூதியெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்களா, சரி நமக்கு நம்மளால் முடிஞ்சது என்ன, இப்போது வேல் கொடுத்துட்ருக்கோம், வேலோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா விபூதியும் கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கொண்டு வரவங்க அப்படி அப்படியே அங்கங்கே கொட்டிடுறாங்களா, எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட வந்து இவ்வளோ விபூதியை கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே நான் வச்சு அனுப்புகிறேன். முருகனோட அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்குங்க, கவலையே படாதீங்க. இந்த 48 நாள் விரத முறையை நான் எப்படி கடைப்பிடிச்சேன், எனக்கு முருகன் என்னென்னலாம் அற்புத அதிசயங்கள் செய்தாருன்றதை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாக கொடுக்குறேன். இப்போ எல்லாரும் வேல் கேட்டுட்டு இருக்கீங்களா? வேல் என்னென்ன தெரியலங்க, முருகர் சோதிக்கிறாருங்க. ஆர்டர் போட்ட இடத்துல இன்னும் வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகும் போல இருக்குது. வேல் வந்த கையோட கடகடன்னு உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து கவர் போட்டுடுறேன். விபூதியோடு சேர்த்து வேலும் வச்சு அனுப்புகிறேன், கவலையப்படாதீங்க, சரிங்களா? சரி, இப்போ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.